அன்பான ஆசிரியர் பெருமக்களும் மாணவ பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பருவம் 1ல் இயல் 2 மற்றும் இயல் 3க்கான விடைகள் பார்க்க போகிறோம். இயல் 2 எண்களில் முதல்ல மணிகளின் எண்ணிக்கை, மணிகளை கொடுத்து எத்தனைன்னு எண்ணி பார்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் ஈஸியாக எண்ணி பார்த்துக்கலாம். ஒரு வரியில் 10 இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டு எத்தனை வரி இருக்குதோ அத்தனை பத்துக்கள், அது கூட ஒன்றுகளை சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்து அதே மாதிரி தான் ஒரு வரியில் 100 இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிற பாக்ஸ் மாதிரி இருக்கிற 100 100 இருக்குது, அடுத்து 10 10 இருக்குது, அடுத்து ஒன்றுகள் இருக்குது. அதனால் நீங்கள் நூறுகள், பத்துக்கள், ஒன்றுகள் என்ற வரிசையில் எண்ணி கூட்டி அதனுடைய விடைகளை நீங்கள் எழுதிக்கொள்ளலாம். இதுக்கு முந்தைய எண் மற்றும் அடுத்த எண், அதாவது முன்னி மற்றும் தொடரி ஆகியவற்றை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தெரியும், முன்னினா ஒரு எண்ணை கழிக்கணும், அதாவது முந்தைய எண். தொடரி அப்படின்னா ஒரு எண்ணை கூட்டணும், அதாவது அதற்கு அடுத்த எண். அப்போ எடுத்துக்காட்டாக 99 வச்சுக்கிட்டா முன்னி முன்னால் வரும் எண் 98, அடுத்த எண் 100, அந்த மாதிரி தான். இப்போ அதே மாதிரி 619 இருந்தால் 619க்கு முன்னியும் தொடரியும் எழுதணும். முன்னினா முன்னால் இருக்குது 618, தொடர்ந்து வரும் எண் 620ன்னு வரும். அதற்கு அடுத்தபடியாக விடுபட்ட எண்களை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. முதல் லைனில் 100 100ஆக அதிகம் பண்ணிக்கிட்டே போகணும். ஏன்னா 4100 4200 வரனால 100 100ஆக அதிகம் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கடுத்தில் பார்த்திங்கனாலும் அதே மாதிரி 50 50ஆக அதிகம் பண்ணிக்கிட்டே வரணும். மூன்றாவது லைனில் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் 200 200ஆக அதிகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அடுத்த லைனில் 10 10ஆக அதிகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. முதல் இரண்டு எண்களை அல்லது அடுத்தடுத்த இரண்டு எண்களை பார்க்கும்பொழுது நம்ம எப்படி அதிகம் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு மிக எளிதாக கண்டறிந்து எழுதி கொள்ளலாம். அதற்கடுத்து பழங்களை எண்ணி அட்டவணை நிறைவு செய்க. பழங்கள் என்னன்னா எத்தனை, 21 பழங்கள் இருக்குது. பத்துகள் எத்தனை இருக்குது, 2 பத்துகளும் ஒரு ஒன்றுகள் இருக்குது. அடுத்து 18 பழங்கள் இருக்குது. 18ல் ஒரு பத்தும் அப்புறம் 8 ஒன்றுகள் இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணணும்னா பத்துக்கள் எத்தனை ஒன்றுகள் எத்தனை அப்படின்னு பிரித்து எழுதாதான் நம்மளுடைய வேலையே இந்த இடத்துல. அதே மாதிரி தான் எத்தனை பழங்கள், எத்தனை பத்துக்கள், எத்தனை ஒன்றுகள். 33 பழங்கள் இருந்தால் என்ன சொல்லுவோம், 3 பத்துக்கள், 3 ஒன்றுகள். இதே மாதிரி தான் அடுத்த இடத்துல இப்போ எத்தனை வருதோ அதிலிருந்து பத்துக்கள் எத்தனை ஒன்றுகள் எத்தனை, மொத்தத்தை முதல்ல எழுதிடுறோம், அடுத்து பத்துக்கள் எழுதுகிறோம், அடுத்து ஒன்றுகள் எழுதுகிறோம். அதற்கேற்ப மணிகளை வரைந்து அட்டவணையை நிரப்புக. முதல்ல இதில் மணிகள் அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்து கேட்குறாங்க நாலின் இடமதிப்பு என்ன, நாலின் முகமதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நாலின் இடமதிப்பு 400 மற்றும் முகமதிப்பு 4 வரும். அடுத்தடுத்த கணக்குகள் அதே போல் நான் 814ல் முகமதிப்பும் இடமதிப்பும் ஒன்று தான். 648ல் இடமதிப்பு என்ன வரும், பத்துக்கள் வரும், முகமதிப்பு ஒன்றுகள் வரும். முகமதிப்பு என்னைக்கும் அதே தான், இடமதிப்பு தான் மாறும். சரிங்க. மணிகள் குறிப்பிடும் எண் பார்த்துங்க, முதல்ல ஒரு 100, அடுத்து ஒரு 100, அடுத்து ஒரு 100 300, பத்துக்களில் ஒரு 4, அடுத்து ஒன்றுகளில் ஒரு 4, 344.
அதே போல் அடிக்கோடிட்ட எண்ணிற்கேற்ப சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 4609இன் முகமதிப்பு மற்றும் இடமதிப்பு. முகமதிப்பு என்றைக்கும் அதே தான், 6 தான். இடமதிப்பு மட்டும்தான் மாறும். 1, 10, 100ன்னு பார்த்தீங்கன்னா இடமதிப்பு வந்து 100ஆக மாறும். இதே மாதிரி அடுத்தடுத்த கணக்குகளில் முகமதிப்பு அப்படின்னு வரும்போது என்றைக்கும் நீங்கள் அந்த எண் தான், அந்த எண்ணை அப்படியே எழுதிக்கலாம். இடமதிப்பு வரும்போது 1, 10, 100, 1000, 10,000ன்னு சொல்லி அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த மதிப்பை நம்ம பிரதியிட வேண்டும். அடுத்ததாக எண் மதிப்பை என் பெயரை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. என் பெயரை வாயில் சொல்லுவோம் 58 அப்படின்னு. அப்போ என்ன ஒன்று, அதை எழுத்தால் எழுத வேண்டும். 65, 89 அவற்றை அப்படி என்ன பண்ணணும், நம்ம எழுத்தால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் எழுதணும், அவ்வளோதான். மிகவும் எளிதான கணக்கு தான். என் பெயரை எழுதணும், அதில் என்ன வரக்கூடாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரக்கூடாது. இது வந்து ஒரு பஸ்ஸாக கொடுத்துருக்காங்க. பஸ்ஸினுடைய வழித்தட எண் கொடுத்துருக்காங்க. பஸ்ஸும் பஸ்ஸினுடைய வழித்தட எண்ணும் கொடுத்துருக்காங்க. அந்த வழித்தட எண்ணை வந்து நம்ம என்ன ஒன்று எண்ணால் எழுத வேண்டும். ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா 124ன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன 124 அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடவுச்சொல்கள் ஏதாவது ஒரு 4 இலக்க எண்ணை நீங்கள் உருவாக்கணும். நாங்கள் ஒரு 4 இலக்க எண்ணை உருவாக்கியிருக்கோம். உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு 4 இலக்க எண்ணை உருவாக்கி அதனுடைய பெயரை வலது பக்கம் உள்ள கட்டத்தில் எழுத வேண்டும். எந்த 4 இலக்க எண் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் உங்கள் பிறந்த வருஷமாக இருக்கலாம், உங்கள் பிறந்த தேதியும் மாதமாக இருக்கலாம், ஏதோ ஒன்றை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக விரிவாக்க வடிவம் தருக. ஒரு எண்ணை கொடுத்து விரிவாக்க வடிவம் தருகன்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆயிரங்கள், எத்தனை நூறுகள், எத்தனை பத்துக்கள், எத்தனை ஒன்றுகள்னு எழுதணும். அதே மாதிரி தான் அடுத்தடுத்த கேள்வி அது மாதிரி தான் வருது. நீங்கள் இது எளிமையாக எழுதி கொள்ளலாம், பார்த்து படித்து புரிந்து கொள்ளலாம். புரியாத மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே இருக்கிற விடைகளை பார்த்து எந்த மாதிரியான விடைகள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்து நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் விடையை எழுதி கொள்ளலாம். மற்றபடி மிகவும் எளிதாகத்தான் இருக்கும். எப்போ புரியலையோ அப்போ மட்டும் இங்கே வாங்க. புரிஞ்சிருந்ததுன்னா என்ன பண்ணுங்க, நீங்களும் எழுதிங்க. புரியாத பட்சத்தில் இது போன்ற வீடியோக்களை பார்த்து அந்த விடையை நம்ம செக் பண்ணிக்கிறோம், ஏன் இது வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்தது போல் நம்ம விடைகளை பயன்படுத்திக் கொள்கிறோம். 49 விட சிறிய எண் எது? 49 விட சிறுசு எது? 50 பெரியது, 64 பெரியது. அப்போ 46 தான் சிறியது. இதே மாதிரி தான் அடுத்தடுத்த எது சிறிய நம்பர் எது பெரிய நம்பர்னு கேட்குறாங்க. அந்த எண்ணையோட பெரிய அல்ல சிறிய எண்களை நம்ம எழுத போகிறோம். அடுத்தாக ஏறு வரிசையில் எழுதுகன்னா தெரியும், சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணிற்கு எழுத வேண்டும். முதல்ல நூறுகளை பார்க்குறோம். நூறுகள், அடுத்து வந்து 200, அடுத்து 300, அடுத்து 400, அடுத்து 500 அப்படி பார்த்து கொண்டே எழுதி கொண்டே போக வேண்டும். இதே மாதிரி நூறுகள்லேயே இருந்துச்சுன்னா நூறுகள் பார்த்துட்டு அடுத்து பத்துக்கள் பார்க்கணும். உங்களுக்கு தெரியும் எண்களினுடைய மதிப்பு தெரியாதனால நூறுகள் பத்துக்களை நம்ம பயன்படுத்தி ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுகிறோம். அதே ஏறு வரிசை அதே இறங்கு வரிசை தான் இங்கே பாருங்கள். இப்போ அடுத்தடுத்த எண்கள் பெருசாகிட்டே போச்சுன்னா ஏறு வரிசையாகவும், அடுத்தடுத்த எண்கள் சிறுசாகிட்டே போச்சுன்னா அது இறங்கு வரிசையாகவும் இருக்கும்.
அதற்கு தகுந்தாற்போல் நம்ம கீழே இருக்கிற பாக்ஸில் டிக் பண்ணிக்கிறோம். சைடில் இருக்கிற பாக்ஸில் ஏறு வரிசையாக இறங்கு வரிசையாக எழுதிடுறோம். அது ஏறு வரிசையாக இறங்கு வரிசையாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அதை டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து சரியான விடைக்கு நிழலிடம் கொடுத்துருக்காங்க. பூக்களில் உள்ள எண்களை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி உருவாக்குகிற மிகப்பெரிய எண். மிகப்பெரிய எண் கேட்டாங்கன்னா இறங்கு வரிசை எழுதணும். அதாவது பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணுக்கு எழுதிட்டு வரணும். இப்போ மிகப்பெரிய எண் கிடைக்கும். மிகச்சிறிய எண் கேட்கும் பொழுது சிறுசிருந்து பெருசுக்கு எழுதிட்டு போகணும். எல்லாமே எளிது. இந்த கணக்கை பொறுத்தளவு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிக மிக எளிமை. புரியாத பட்சத்தில் சிரமமாக இருக்கும். சரிங்களா? சரியான ஒப்பீடு எதுக்குன்னா பாருங்கள், அடுத்தடுத்து பெரிய எண் போட்டு சிறிய எண்ணாக கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஒன்று தான் தவறாக இருக்கிறது, மற்ற எல்லாமே சரியாக இருக்கிறது. அடுத்ததாக ஆறாவது கேள்வி அதே மாதிரி தான். 3003க்கும் 1054க்கும் இடைப்பட்ட எண் எதுன்னு வரணும் அந்த இடத்துல. அப்படிங்களா? 2561. அது மாதிரி தான் அடுத்தடுத்த கேள்விகளுக்கான பதில்கள். இப்போ நானே செய்வேன்ல, நான் எப்பவும் சொல்வது போல தான் நீங்கள் இந்த விடைகளை பார்க்காம சொந்தமாக எழுத வேண்டும். எழுதி முடிச்சுட்டு இங்கே வந்து நான் எழுதிய விடையில் எத்தனை சரி எத்தனை தவறு என்பதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். எத்தனை மதிப்பெண்கள் எனக்கு வந்தது, நான் எத்தனை பெற்றிருக்க வேண்டும், இத்தனை நான் 8 எடுத்திருக்கணும் குறைஞ்சபட்சம், நான் 8 எடுத்துட்டேன்னா 9 எடுத்துட்டேன்னா 10 எடுத்துட்டேன்னா இல்லை அப்படின்னு இன்னொரு முறை திரும்பவும் என்ன பண்ணணும், தேர்வை எழுதி பார்க்க வேண்டும். எந்த காரணம் கொண்டு என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த ஆன்சரை பார்த்துடக்கூடாது. பென்சில் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எத்தனை விடை நமக்கு வருது அப்படின்னு செக் பண்ணி பார்த்து அதற்கு அடுத்தபடியாக நம்ம அதற்கு தகுந்தவாறு நம்மை மீண்டும் தயார்படுத்தி கொண்டு மறுபடியும் எழுதி ஒரு திருப்திகரமான மதிப்பெண் வந்தவுடன் தான் விடைகளை புத்தகத்தில் பேனாவில் குறிக்க வேண்டும். அது வரை என்ன பண்ணணும், பென்சிலில் மட்டும்தான் குறிக்கணும். சரிங்களா? இப்போ இரண்டாவது அலகு முடிந்துவிடும். அடுத்தாக மூன்றாவது அலகு, அதாவது இயல் 3, அதே தான் எண்கள் 2. பாடத்தினுடைய பெயர் எண்கள் 2, இயல் 3 வரும். அதனுடைய விடைகள் இதே மாதிரியே தான் நாங்கள் கொடுக்குறோம். அந்த விடையை பார்த்து நீங்கள் எழுத வேண்டாம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதற்காக? விடைகளை சரிபார்ப்பதற்காகவும் நான் செய்து சரிதானா அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். எண்களுக்கேற்க மணிகளை வரைந்து கூட்டுக. 10 கல்லில் பாருங்கள், முதல்ல 5 இருக்குது, அடுத்தது வந்து 2 இருக்குது. 5 2 கூட்டினா 7 வருது. ஒன்றுகளில் பாருங்கள் 4 இருக்குது, அடுத்தாக 2 இருக்குது. 2 எழுதி கூட்டி போடுறோம். அதாவது அந்த அத்தனை புள்ளிகளை வரைந்து அல்லது மணிகளை வரைந்து கூட்டுக. 6, 10களில் 6, 1களில் 1, 7 வரைஞ்சி மொத்தமாக எத்தனை எண்ணி போட்டுறோம், போட்டு போகிறோம். அதனால் இது வந்து மிகவும் எளிமையானது தான். அடுத்து வந்து 100கள் வருது, 10கள் வருது, ஒன்றுகள் வருது, புள்ளி வைக்கிறோம். அந்த புள்ளிகளை எண்ணுறோம். மீதி இருந்தால் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு வந்து அதை சேர்த்து போட்டுக்க போகிறோம். மீதி வரலைன்னா அப்படியே கூட்டி கூட்டி போட போகிறோம். பாருங்கள், 3க்கு 3, 5க்கு 5, 5 3 8, அதே மாதிரி தான்.
அடுத்தடுத்த புள்ளிகளை வைக்கிறோம், எழுதுகிறோம், கூட்டி போடுறோம். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா மீதி வரும்போது தான் நமக்கு அங்கே அடுத்து எங்கே கொண்டு போகிறோன்னு சந்தேகம் வரும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக 132 கூட்டல் 268. நீங்கள் அதே மாதிரி மணிகளை எழுதி கூட்டினாலும் சரி, மணிகளை எழுதாமலே கூட்டினாலும் சரி, கூட்டி விடைகளை பதிவிட வேண்டும். அடுத்து மணிகளின் கூடுதல் காண்க. ஃபஸ்ட்டில் ஒவ்வொரு முழுசான லைன் வந்து 10, லைன் வந்து குறைவுபட்டிருந்தால் எத்தனை எண்ணி பார்க்கணும், முழுசாக இருந்தால் 10ன்னு வச்சு கூட்டி பார்க்கணும். அடுத்ததாக வகை கணக்குகள், அதாவது கதை கணக்குகள்னு சொல்லுவாங்க. பாத்திரக்கடை, தட்டுகளின் எண்ணிக்கை எத்தனை, குடங்களின் எண்ணிக்கை எத்தனை, மொத்த பாத்திரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது மாதிரி வகை கணக்குகளாக இருந்தாலும் சரி, கூட்டல் கணக்குகள்லாம் கொடுத்துக்கிறாங்க. அதை மிக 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 எளிமையாக மணிகளை எண்ணி கூட்டிக் கொள்ளுங்கள். அல்லது அப்படியே நீங்கள் மணிகளை எண்ணாமலேயே என்னால் கூட்ட முடியும் என்ற பட்சத்தில் மணிகளை எண்ணாமலேயே கூட்டிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு வீட்டில் பிறந்தநாள் கொண்டாட்டம்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் எத்தனை தட்டுக்கள் இருக்குது, எத்தனை பலூன் இருக்குது, எத்தனை பரிசு பெட்டிகள் இருக்குது, இது மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த படத்தில் போய் எத்தனைக்குன்னு எண்ணி பார்த்துட்டு வந்து இங்கே எழுதி மொத்தம் எண்ணிக்கை என்று கேட்கும் பொழுது அவற்றை கூட்டி நாம் அதனுடைய விடைகளை எழுத வேண்டும். இது நம்ம என்ன பண்ணணும், படத்தை பார்த்து எழுத வேண்டிய வேலை. அடுத்ததாக கதை கணக்கை உருவாக்கி கூட்டு, சொந்தமாக நம்மளாக ஒரு கதை கணக்கை உருவாக்குறோம். இதில் இருக்கிற மாதிரி தான் உருவாக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்களாக சொந்தமாக உருவாக்கி கொள்ளுங்கள். எண்களை மாற்றி எழுதி கொள்ளுங்கள், கதையை மாற்றி எழுதி கொள்ளுங்கள். அதற்கு தகுந்தாற்போல் ஒரு சரியான விடையை நம்ம கண்டுபிடிக்கிறோமான்னு செக் பண்ணிங்க. அடுத்து கதை கணக்கை உருவாக்கி தீர்வு நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம நம்பரை மாற்ற முடியாது, கதையை மட்டும் மாற்றிக்கிறோம். நம்ம யாரோ ஒரு கிரிக்கெட் வீரரோட பேர், அதை வந்து ரன் எடுத்தார் அப்படின்னு எழுதிட்டு அதை கதை கணக்கை உருவாக்கி அதை இங்கே எடுத்து எழுதி 16 எடுத்த ஓட்டங்கள், 17 எடுத்த ஓட்டங்கள், 18 எடுத்த ஓட்டங்கள், மொத்த ஓட்டங்கள் எழுதி அதை கூட்டி நம்ம மொத்தம் எத்தனை விடை. இந்த நம்பர் வந்து இதே வரும். இந்த இடத்துல நம்பரை மாற்றக்கூடாது, கதையை மட்டும் மாற்றி அதற்கு தகுந்தாற்போல் எழுதி கூட்டி கொள்ள வேண்டும். இப்போ மறுபடியும் கழித்த விடை எழுதுக. கழித்தல் சாதாரண கழித்தல் தான். 4 2 4 2 2 9 5 3 4. அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு கழித்தல் கணக்கு ஆசிரியர் வகுப்பில் பயிற்சி கொடுத்திருப்பார். அதற்கு போல் நீங்கள் ஒரு ரஃப் நோட்டில் எழுதுங்க. ரஃப் நோட்டில் எழுதி கழித்து பாருங்கள். கழித்து பார்த்துட்டு சரியாக இருந்தால் அந்த விடைகளை கொண்டு வந்து இங்கே பயிற்சி புத்தகத்தில் எழுதுங்கள். அதற்கு முன்னால் சரிதான் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, விடையையும் கீழே இருக்கின்ற எண்ணையும் கூட்டினால் அந்த மேலே இருக்கின்ற எண் வர வேண்டும். அப்படி வந்தால் தான் நம்ம போட்டுக்கிற விடை. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா முதல் கணக்கில் கீழே இருக்கிற 90ஐயும் மேலே இருக்கிற 120ஐயும் கூட்டினீங்கன்னா விடையான 90ஐயும் 120ஐயும் கூட்டினா 210 வரணும். வந்தால் நீங்கள் போட்டது சரி. அந்த மாதிரி நான் போட்டது கழித்தல் கணக்கு சரியா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு சரியான விடையை பயிற்சி புத்தகத்தில் எழுதுங்கள். இப்போ இந்த கணக்கு போட்டிங்கன்னா எப்படி சரியான செக் பண்ணுறது? 332 208 கூட்டணும், நம்மளுக்கு விடை 540ன்னு வரணும். 8 2 10 0 மிச்சம் 1 3 1 4 2 3 5 வருதுங்களா? இந்த மாதிரி கழித்து எழுதிய பின்னாடி அந்த விடையை சரி பார்த்து ஆமாம் நான் போட்டது சரிதான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இங்கே விடையை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து கதை கணக்குகள், கூட்டல் கணக்கு மாதிரியே கழித்தல் கணக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கழித்தல் கணக்கான விடை எழுதுகிறோம். விடை எழுதிட்டு செக் பண்ணி பார்க்கணும், நம்ம நான் எழுதிய விடை சரியா. 23ஐயும் 41ஐயும் கூட்டினால் 64 வரணும். 64 23 கழிச்சா 41 வரணும். அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் கூட்டினா மேலே இருக்கிறது வரணும் அப்படின்ற மாதிரி கணக்குகள் போட்டு எழுத போகிறோம். பின்வரும் ஒவ்வொரு வீரரும் 100 ஓட்டங்கள் எடுக்க இன்னும் எத்தனை ஓட்டங்கள் தேவை? 100 எடுக்கணும் அப்படின்னா 100லேருந்து அந்த நம்பர் கழிக்கிறோம். அப்போ 86னா 100லேருந்து 86 கழிக்கிறோம், 14. ரஃப் நோட்டில் கழித்து போட்டுருங்க. ரஃப் நோட்டை கழிச்சுட்டு அதனுடைய விடையை மட்டும் கொண்டு வந்து இங்கே எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி தான் ஒரு கதை கணக்கு கொடுத்துருக்காங்க. மொத்த வண்டிகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, நீல நிற வண்டிகளின் எண்ணிக்கை, சிவப்பு நிற வண்டிகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ நம்ம மொத்த வண்டிகளின் எண்ணிக்கையிலிருந்து நீல நிற வண்டிகளின் எண்ணிக்கையை கழித்து எழுதணும். கழித்து முடிச்சுட்டு என்னோட திருப்பி இருக்க செக் பண்ணிடுங்க, கூட்டி பார்த்துருங்க. விடையையும் அந்த நடுவில் இருக்கிறதையும் கூட்டினா மேலே இருக்கிறது வர வேண்டும். அப்போ நான் போட்டது சரியானு செக் பண்ணி பார்த்து எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி மறுபடியும் ஒரு கதை கணக்கு, மிகவும் எளிதான கணக்கு தான். நீங்களே வாசித்து பாருங்கள். எதிர்ந்து எதை கழிக்கணும்னு கண்டுபிடிங்க. விடை என்ன வருதுன்னு பாருங்கள். விடையை வந்து சரிபார்த்து இந்த பயிற்சி புத்தகத்தில் எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரு 5 பொருள்கள் கொடுத்துருக்குறாங்க. அவங்க 100 வச்சுருக்கிறாங்க, ரூபாய் 100. 100ல் எதை என்னென்ன பொருள் வாங்குறாங்க, அவங்ககிட்ட வந்து மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது பரமபதம் வாங்கினா எவ்வளவு, பட்டம் வாங்கினா எவ்வளவு, அப்போ மொத்தம் எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு கண்டுபிடிக்கிறோம். அதற்கடுத்தபடியாக மீதி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். 100 ரூபாயாக தான் மொத்தம் வச்சுருக்காங்களா இல்லைங்களா, 100 கழிக்கிறோம். இரண்டு பேருக்கும் அது மாதிரி கண்டுபிடித்து அதற்குண்டான விடைகளை நம்ம எழுத வேண்டும். அடுத்து பின்வரும் அவர்கள் 200 ஓட்டங்கள் எடுக்க இன்னும் எத்தனை ஓட்டங்கள் தேவை? 200 எடுக்கணும்னா இன்னும் எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்க. முதல்ல அவர் எடுத்த மொத்த ஓட்டங்களை கண்டுபிடிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக 200 ஓட்டங்கள் எடுக்க இன்னும் எத்தனை தேவை என்பதற்காக 200லிருந்து அந்த விடையை கழித்து கீழே எழுதுகிறோம். அப்போ புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஈஸி தான். கூட்டணுமா கழிக்கணுமா, எங்கே கூட்டணும் எங்கே கழிக்கணும், அதை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. இப்போ என்னது, பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ராஜா தன் கடையிலிருந்து 400 தேங்காய்களை 310 விற்றுவிட்டு 25 தன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பினார் எனில் கடையில் மீதமுள்ள தேங்காய்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஃபஸ்ட்டு கூட்டணும், அதற்கப்புறம் கழிக்கணும். அதை புரிந்து கொண்டாலே போதுமானது. அதே மாதிரி தான் மறுபடியும் ஒரு கணக்கு, கூட்டணும் கழிக்க ரெண்டுமே வந்துடுது. முதல்ல மொத்த பழங்கள், இப்போ மாம்பழமும் பலாப்பழமும் சேர்ந்து எத்தனை அப்படின்னு எழுதிடுறோம். அதற்கப்புறம் வாழைப்பழங்களின் எண்ணிக்கையை இந்த கூட்டிலிருந்து கழித்து எழுதுகிறோம்.
ஒரு முறை, இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை கணக்கை நீங்கள் வாசித்து பார்த்தாலே போதுமானது. அதனுடைய விடையை வந்து மிக மிக எளிதாக எழுதிவிடலாம். அப்புறம் நம்மகிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிக்கங்க. இவ்வளோ பணம் இருக்குது, இதில் இருக்கிறது எது பிடிக்குமோ அதை வாங்கிக்கங்க. அது போக மீதி உங்களிடம் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. நமக்கு விருப்பப்பட்ட பொருளை தேர்ந்தெடுத்து எழுதி அதனுடைய விடையை எழுதி மொத்தம் எவ்வளவு செலவு செஞ்சுருக்கோம்னு எழுதிட்டு மீதி என்னிடம் உள்ளது எவ்வளவு, மொத்தம் 9000 இருக்குது, அதில் செலவு செய்து போக மீதி உள்ள தொகையை நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். அடுத்ததாக ஒரு மதிப்பெண் கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணணும்னா நம்ம படித்து பார்க்குறோம். மிக மிக எளிதான ஒரு மதிப்பெண் கேள்விகள் தான் இருக்குது. அவற்றையெல்லாம் கூட்டணுமா கூட்டணும், கழிக்கணுமா கழிக்கணும், இடமதிப்பா இடமதிப்பு, இயல் மதிப்பா இயல் மதிப்பு, முகமதிப்பா முகமதிப்பு, இயல் மதிப்பு முகமதிப்பு இரண்டு ஒன்று தான். அதை கண்டுபிடித்து அதற்கான விடைகளை எழுதணும். மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணிற்கும் 100க்கும் இடையே உள்ள வித்தியாசம். மிகப்பெரிய ஈரிலக்க எண்கள் 99, சரிங்களா? 99லிருந்து 100லிருந்து 99 கழித்தால் 1 கிடைக்கும். அந்த மாதிரி தான். அப்போ 70 கூட எதை கூட்டினால் 120 கிடைக்கும். 70 எதை கூட்டினால் 120 கிடைக்கும்? செக் பண்ணால் நமக்கு 70 50 கூட்டினால் 120 கிடைக்கும். இதே மாதிரி தான் கொடுத்துருக்கிற ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கான பதில்களை வாசித்து பார்த்து எழுதுங்கள். தெரியலையா என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்குறோம், அது எப்படி வந்துன்னு பார்க்குறோம். பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் நமது விடைகளை சரி செய்து எழுதி கொள்ளலாம். இந்த வீடியோவில் இருக்க எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் அவற்றை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விடைகளில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இருக்கலாம், ஏன்னா ஒரு சில நேரங்களில் விடைகள் தவறு இருந்தாலும் நீங்கள் அதை சரி செய்து கொண்டு உங்கள் விடைகளை சரிப்படுத்தி கொள்ளுங்கள். மீதியுள்ள அடுத்தடுத்த பயிற்சிகளுக்கான அடுத்தடுத்த பாடங்களுக்கான விடைகளை அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.